ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி ஏழாவது பாசுரம். பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா உன்மேல் கன்றின் உருவாகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை சென்று பிடித்துச் சிறு கைகளாலே விளங்காய் எறிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமை செய்வார்கள் அங்கனம் ஆவர்களே. பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா உன்மேல் கன்றின் உருவாகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை சென்று பிடித்து சிறு கைகளாலே விளங்காய் எறிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமை செய்வார்கள் அங்கனம் ஆவர்களே. தீமை செய்வார்கள் அங்கனம் ஆவர்களே. சுலபமாக தான் இருக்கும் உங்களுக்கு. பன்றியும் வராக அவதாரமும் கூர்மாவதாரமும் மத்சாவதாரமும் எல்லாம் எடுத்த பாற்கடல் வண்ணாதான் பன்றியும் ஆமையும் மீனவுமாகிய பாற்கடல் வண்ணா. அது என்ன பாற்கடல் வண்ணான்? பாற்கடல் பால் கடல் வண்ணா உன்மேல் கன்றின் உருவாகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை. படிச்சிருக்கோம் நம்ம. வத்சாசுரன்கிறவன் ஒரு கன்றின் வடி கொண்டு எல்லா கசு கன்றுகளும் போல் அவனும் கண்ணன் வந்து மேய்க்கிற ஒரு கன்றாக அவனும் இருந்தான். கண்ணன் புரிஞ்சுட்டான், இவன் தான் அந்த அசுரன், நம்மை கஞ்சனால் ஏவப்பட்டு வந்த அந்த அசுரன் என்று தெரிந்து கொண்டான். அதான் அர்த்தம். உன்மேல் கன்றின் உருவாகி மெய்ப்புலத்தை, மெய்ப்புலத்தேன மேயற இடம், அங்கே எல்லா கன்றுகளும் மேய்ஞ்சின்னு இருக்கு. அது நடுவில் இந்த அசுரனும் ஒரு கன்றாக இருக்கிறான். வந்த கள்ள அசுரர் தம்மை சென்று பிடித்து சிறு கைகளாலே, தன்னுடைய சிறு கைகளாலே அந்த கன்றுக்குட்டியை பிடித்து வத்சாசுரன் ஏவி வந்திருக்கிற அந்த கன்றுக்குட்டியை பிடித்து விளாங்கை விலங்காய் எறிந்தாய் போலும், விலங்கனிக்காக திருப்பி கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி அப்படின்னு. குணிலாய்னா எரிகல்லாக, பழத்தை காய விழ வைக்கிறதுக்கோசரம் எரிகின்ற கல்லாக அந்த கன்றை வீசினான் எறிந்தாய் போலும் ஆச்சரியம். என்றும் என் பிள்ளைக்கு தீமை செய்வார்கள். என்னுடைய கண்ணனுக்கு தீமை செய்கின்றவர்களாம் என்னவா அங்கனம் அவர்களே, அவர்களுடைய முடிவு இப்படியாத்தான் இருக்கும் அப்படின்னு சாபம் கொடுக்குற மாதிரி சொல்கிறா யசோதை. என்றும் என் பிள்ளைக்கு தீமை செய்வார்கள் அங்கனம் அவர்களை. அந்த வத்சாசுரனுக்கு அந்த மரத்தில் இருந்த அசுரனுக்கும் தீமை செய்பவர்களாக வந்தார்கள். அவர்களுக்கு என்ன கதி கிடைத்ததோ அதே தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறா யசோதை. படிக்கலாம்னு நினைக்கிறேன் பாசுரம். பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா உன்மேல் கன்றின் உருவாகி மெய்ப்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை சென்று பிடித்து சிறு கைகளாலே விளங்காய் எறிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமை செய்வார்கள் அங்கனம் அவர்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.